காதலை ஏற்காததால் கல்லூரி மாணவியை கொன்று பெட்ரோல் ஊற்றி எரித்த காதலன். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோடு பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஒருதலை காதலால் கல்லூரி மாணவியை கொன்று எரித்த காதலனை டெல்லி போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. ஜஹாங்கீர்புரியைச் சேர்ந்த மெஹக் ஜெயின் என்ற பெண் கல்லூரியில் ஆங்கிலம் பயின்று வந்ததோடு மூல்சந்த் பகுதியில் உள்ள ஒரு நிறுவனத்தில் கொரிய மொழியும் கற்று வந்திருக்காரு. கடந்த சில தினங்களுக்கு முன் அவரது வீட்டிலிருந்து நிறுவனத்திற்கு செல்வதற்காக கிளம்பியிருக்காங்க. சில மணி நேரம் கழித்து மெஹக்கின் தாய் தனது மகளை செல்போனில் தொடர்பு கொண்டிருக்காங்க. அப்போது மெஹக் ஜெயின் அடுத்த இரண்டு முதல் மூன்று மணிக்குள் வீடு திரும்புவதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் வீடு திரும்பவில்லை. அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதற்கிடையில் ஆர்சிக்கின் தந்தை மெஹக்கின் தந்தையை தொடர்பு கொண்டு ஆர்சிக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் மெஹக் ஜெயின் தனது நண்பர்கள் மூலம் எனது மகனையும் தாக்கியதாக சொல்லியிருக்காங்க. இதனால் மெஹக்கின் குடும்பத்தினர் உடனடியாக ஜஹாங்கீர்புரி காவல் நிலையத்திற்கு சென்று அங்கு தங்களது மகன் எங்கேன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவர்கள் மெஹ்ராலி காவல் நிலையத்தில் சென்று கேளுங்கள் என்று கூறியிருக்காங்க. உடனடியாக மெஹ்ராலி காவல் நிலையத்திற்கு சென்ற போலீசார் தங்களது மகள் மாயமானது குறித்து புகார் அளிச்சிருக்காங்க. போலீசார் தொடர்ந்த விசாரணையில பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஆர்சிக் இருநூறு மில்லி பெட்ரோல் பாட்டில் மற்றும் கத்தியுடன் சஞ்சய் வனத்தில் அமர்ந்திருந்தார். அங்கு மெஹக் ஜெயினை வருமாறு அழைச்சிருக்காரு. அவரும் சஞ்சய் வனத்திற்கு சென்றார். மெஹக் வந்தபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மெஹக்கை ஆர்சிக் குத்தி கொலை பண்ணியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மெஹக்கின் முகத்தையும் உடலையும் பெட்ரோல் ஊற்றி எரித்திருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா பகுதியளவு எரிந்த நிலையில் மெஹக்கின் உடல் கைப்பற்றப்பட்டிருக்கு. மெஹக்கின் தந்தையிடம் விசாரித்த போது ஆர்சி ஏற்கனவே இருமுறை தங்களது வீட்டிற்கு வந்ததாகவும் அவனை தடுத்த போதும் கேட்கவில்லை என்றும் கூறியிருக்காரு. மெஹக்கின் மூத்த சகோதரி அளித்த வாக்குமூலத்தில் தனது சகோதரி மெஹக்கின் செல்போன் எண்ணை ஹேக் செய்து அவர் சமூக வலைதளங்களில் செய்தி அனுப்பினாலும் அவரது இருப்பிடத்தை ஆர்சி கண்காணித்ததாகவும் கூறியிருக்காங்க. தற்போது ஒருதலை காதலால் இளம்பெண்ணை கொன்று எரித்த ஆர்சிக்கை கைது செய்து போலீசார் பார்த்தீங்கன்னா இப்போ விசாரணையும் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கம்ன்றது கட்டாயம் வேண்டும். சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிங்க.